தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியோட தொடங்க போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி இருக்க போகுதுன்னு இந்த வீடியோல பார்க்க போறோங்க. அர்த்தாஷ்டம சனினாலே சொகுசா கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்க விட மாட்டாரு. ஆல்ரெடி நிறைய தனுசு ராசிக்காரங்க இந்த நிலைமையில தான் இருக்கீங்க. இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனியால வெறும் கெடுதல் கஷ்டம் மட்டுமே நடக்காதுங்க. நினைத்து பார்க்க முடியாத அளவு நன்மைகளை சனி பகவான் சில ராசிகளுக்கு ஆதிபத்திய ரீதியா செய்வாரு. அந்த ராசி லிஸ்ட்ல தனுசு ராசியும் இருக்குதுங்கிறது தான் நல்ல விஷயம். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு ஒரு வருஷத்துக்கான பலனை சொல்லும்போது சனி மட்டுமே முக்கியம் இல்லைங்க. கூடவே இன்னும் மூன்று கிரகங்களுடைய நிலைமையும் சேர்த்துக்கணும். குரு, ராகு, கேது, இதுதான் இந்த மூன்று கிரகங்கள். இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனுசு ராசிக்கு இந்த நான்கு கிரகங்களும் என்னென்ன நன்மைகள் செய்ய போகுது, என்ன தீமைகள் செய்ய போகுது, இதுதான் பார்க்க போறோம். முதல்ல சனி பகவானையே எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்ல தனுசு ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வந்த சனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் முழுவதும் தனுசு ராசிக்கு நான்காம் இடத்துலதான் இருக்க போறாருங்க. ஏன்னா சனி இரண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகம். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெயர்ச்சி இல்லை. ராசிக்கு நாலுல சனி வரக்கூடிய இந்த நிலைய அர்த்தாஷ்டம சனி நிலைன்னு சொல்லுவோம். நான்காம் இடம் சுகஸ்தானம். யாராவது உங்ககிட்ட எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா நல்லா இருக்கேன்னு சொல்றதுக்கு இந்த நான்காம் இடம் சிறப்பா இருக்கணும், இல்லைன்னா சொல்ல முடியாது. இங்க சனி வந்ததால இப்ப தனுசு ராசிக்காரங்களான உங்ககிட்ட யாராவது எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம என்ன சொல்லுவீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. பெரும்பாலான சமயங்கள்ல நான்காம் இட சனி உடல்நல பாதிப்புகளை கொடுப்பாரு. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனுசு ராசிக்காரங்க ரொம்ப விழிப்புணர்வோட இருக்க வேண்டிய விஷயம். திடீர் செலவுகள் ஏற்படும். குடும்பத்துல யாருக்காவது, குறிப்பாக அம்மாவுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். தேவையில்லாம அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைச்சா அதனால பிரச்சனைகள், வம்பு வழக்கு வந்து சேரும். இதனால நம்ம போய் நம்ம நிம்மதியே கெடுத்துக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படுங்க. சனியுடைய கோரப்பார்வை தனுசு ராசிக்கு பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்துல விழறதால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொழில் தொடங்க, தொழிலை விரிவு செய்ய நினைக்கும் தனுசு ராசியினருக்கு பாதகமான சூழ்நிலையைத்தான் தரும். இல்ல நான் தலைகீழாதான் குதிப்பேன்னு முயற்சி செய்தால் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவுல என்ன நிலைமையில இருந்தீங்களோ அதே நிலைமைதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர்லயும் இருக்கும். எந்த முன்னேற்றமும் இருக்காதுங்க. இங்க ஒரு விஷயம் கவனிக்கணும். ஜாதகப்படி லக்னத்துக்கு இரண்டு, பத்து, ஐந்து, ஒன்பதாம் அதிபதிகளுடைய திசை நடக்கிறவங்களுக்கு இது பொருந்தாது. அவங்க தாராளமா புது தொழில் தொடங்கலாம், தொழிலை விரிவாக்கம் செய்யலாம். வேலைக்கு போறவங்களா இருந்தா வேற வேலைக்கு முயற்சி செய்யலாம். நான்காம் இட சனியால அடிக்கடி வாகன பழுது, வாகன விபத்து, அதனால வாகனம் டேமேஜ் ஆகி அதுக்கு செலவு செய்யக்கூடிய நிலை கூட ஏற்படும். இது குறிப்பா ஜாதகப்படி ஆறு எட்டாம் அதிபதிகளுடைய திசை நடக்கிறவங்களுக்கு ஏற்படுங்க.
மாணவர்களுக்கு படிக்கிறதுல ஒரு விதமான மந்த நிலை ஏற்படும். அப்புறம் படிச்சுக்கலான்னு தள்ளி போட தோணும். சிலருக்கு வீடு மாறும் சூழ்நிலைகள் ஏற்படுங்க. இப்ப அர்த்தாஷ்டம சனியால தனுசு ராசிக்கு ஏற்படக்கூடிய நல்ல பலன்களை பார்க்கலாம். பழைய வீட்டை விற்கிறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல விலை, நல்ல லாபம் கிடைக்கும். பழைய வீட்டை புதுப்பிக்க லோன் முதலான உதவிகள் எளிதாக கிடைக்கும். சனி உங்களுக்கு இரண்டு மூன்றாம் அதிபதி. அவர் நான்காம் இடத்துல, அதுவும் உங்க ராசி அதிபதியான குருவுடைய இன்னொரு வீடான மீன வீட்டிலேயே இருக்க போறதால ஆதிபத்திய ரீதியா சில நன்மைகள் இருக்குங்க. மீடியா துறை, சினிமா துறை, கட்டிடத்துறை, ரியல் எஸ்டேட் தொழில், இ காமர்ஸ் தொழில், கலைத்துறை, எழுத்துத்துறை, வக்கீல், நீதிபதிகள் போன்ற சட்டத்துறை, ஜோதிடர்கள், எந்த துறையா இருந்தாலும் அந்த துறையில கன்சல்டன்ட் தொழில் செய்யறவங்க, இவங்க எல்லாருக்கும் தன சேர்க்கை, சொத்து சேர்க்கை ஏற்படும். சிலருக்கு ஸ்டாக் மார்க்கெட் மூலமா தேங்கி கிடந்த பங்குகள், அதாவது எப்பவோ வாங்கி போட்ட பங்குகள் திடீர்னு விலை உயர்வதால லாபம் கிடைக்குங்க. இளைய சகோதரர்களுடன் சேர்ந்து தொழில் செய்யும் தனுசு ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றமான காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குருவுடைய நிலை பார்த்தோம்னா, குரு தனுசு ராசியுடைய அதிபதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி தொடங்கி ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குரு தனுசு ராசிக்கு ஏழாம் வீடான மிதுன ராசியில இருப்பாருங்க. இது சிறப்பான காலகட்டம். அர்த்தாஷ்டம சனி ராசியை பார்த்து ஏற்படுத்தக்கூடிய உடல்நல கோளாறுகளை இந்த ஏழாம் இட குரு தனது நேரடி பார்வையால பேலன்ஸ் பண்ணிடுவாரு. ராசிக்கு குரு பார்வை விழறதால என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை அதிகமாகும். மோட்டிவேஷன் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். உங்களுடைய துறையில சிறந்து விளங்கக்கூடியவர்களுடைய கைடன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். சிலர் வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்பும் சூழல் ஏற்படலாம். ஏழாம் இட குருவால திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கிற தனுசு ராசியினருக்கு ஜூன் மாதத்துக்குள் நல்ல வாழ்க்கை துணை அமையுங்க. பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தொழிலை மேம்படுத்த, தொழிலை விரிவுபடுத்த புதிய கூட்டாளிகள், நம்பிக்கையான கூட்டாளிகள் மூலம் பணம் கிடைக்கும். ஜூன் இரண்டுக்கு பிறகு குரு கடகராசிக்கு போய் அங்க உச்ச பலம் அடைகிறாரு. ராசி அதிபதி உச்சமாகிறது நல்ல விஷயம் அப்படின்னாலும் ராசிக்கு எட்டுல மறையிறது உங்க முயற்சிகள்ல தடை ஏற்படுத்தும். மன அழுத்தத்தை கூட அதிகரிக்கலாம். இருந்தாலும் பணவரவு இருந்துட்டே இருக்குங்க. வீடு வாங்க அல்லது புது வாகனம் வாங்க பிளான் பண்ணிட்டு இருக்கிற தனுசு ராசியினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்துக்கு பிறகு முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவங்களுக்கும் எளிதில் விசா கிடைக்குங்க. அடுத்து ராகு கேதுவுடைய நிலையை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி தொடங்கி டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் தனுசு ராசிக்கு மூன்றில் ராகுவும் ஒன்பதில் கேதுவும் இருக்க போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடத்தின் பதினோரு மாதமும் இதே நிலைமைதான். மூன்றாம் இட ராகு உங்களுக்கு வெற்றியையும் புகழையும் கொடுப்பார், உங்களை பிரபலமாக்குவார். சோசியல் மீடியா மற்றும் சினிமா துறையில் இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு கோல்டன் பீரியட். அரசியலில் இருக்கக்கூடிய தனுசு ராசியினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதும் வெற்றியையும் மேலிடத்தின் பாராட்டையும் கொடுக்குங்க. ராகு எப்பவுமே மூன்றாம் இடத்துல நன்மை செய்யக்கூடியவர் தான். ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் சிம்ம கேது தனுசு ராசியினரை கோவில் கோவிலாக சுற்ற வைப்பார். பக்தி அதிகரிக்கும், ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும், தர்ம காரியங்களிலும் பொது சேவைகளிலும் யாக யஜ்ஞங்களிலும் ஈடுபடுவீர்கள். இருந்தாலும் தந்தையுடைய உடல்நிலையில மட்டும் கவனம் தேவை. அதுவும் ஆவணி மாதம் பிறந்தவங்களாயிருந்தா சூரியன் சிம்மத்துல இருப்பாரு. அதனால இப்ப இருக்கிற ஒன்பதாம் இட கோச்சார கேது தந்தைக்கு பல வழிகள்ல இடைஞ்சலை கொடுப்பாரு. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது நடந்துட்டு இருந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்ல தீர்வு கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படலாம். ஒன்பதாம் இட கேது பலருக்கு வேலை மாற்றத்தையும் அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு இடமாற்றத்தையும் கொடுக்க வாய்ப்புள்ளதுங்க. பிறப்பு ஜாதகத்துல சிம்மத்தில் சுக்கிரன் அல்லது குரு இருக்க பிறந்தவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. தனுசு ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராகு கேது குரு உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்காங்க. அதனால உங்க ராசி நூறுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் மார்க் வாங்கியிருக்குன்னு கூட எடுத்துக்கலாம். சனியுடைய நிலைமை மட்டும் சரியில்லைங்க. வியாழக்கிழமைகள்ல நோயாளிகள் வயதானவர்களுக்கு அன்னதானம் செய்வதும் மருத்துவ சிகிச்சையில் இருக்கும் நோயாளிகளுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்வது அர்த்தாஷ்டம சனியின் தாக்கத்தை குறைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனுசு ராசிக்காரர்கள் சிவ வழிபாடு அதிகம் செய்து வருவது சிறப்பு. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாயிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம பார்ட் டைம் ஜோதிடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.